Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதம் வந்து பிப்ரவரி மாதம் வந்து லாஸ்ட்டு ஜனவரிலேருந்து பூ அறுத்துட்டு இருக்குதுங்க. ஸோ நாலரை கிலோ நாலு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ ரேட் அப்படின்னா அறநூறுரூவா, எட்நூறுரூவா, ஆறு ஐநூறு அந்த மாதிரி போயிட்டுருக்குது. ஸோ நாங்கள் இந்த டைம் வந்து சுத்தமாக உரம் வந்து போடவே இல்லைங்க. ஜஸ்ட்டு வந்து கட் பண்ணி விட்டோம். கட் பண்ணி விட்டுட்டு ஒரு வாரம் கழித்து தண்ணி விட்டோம். அப்புறமா துளிர் மருந்து அடித்தோம். அப்புறமா பூ மொக்கு வரதுக்கு வால்வேன் மருந்து அடித்து கிளியர் பண்ணோம். இந்த டைம் உண்மையிலேயே சுத்தமாக எந்த உரமும் போடல, கலப்பு உரமும் போடல, சுத்தமாக உரமும் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ ஆட் பண்ணாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பூ வச்சுருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இந்த டைம் இந்த சீசன் வந்து பூவே சரியாக இல்லை. நம்ம தோட்டத்தில் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. ஸோ நான் லாங் வீடியோவாக ஏன் கண்டினியூவாக போட முடியலன்னா சில ஹெல்த் இஷ்யூங்க, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹெவி ஃபீவர். ஸோ அண்ட் வந்து என்னோடய ஃபோனுமே கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சா. ஸோ எனக்கு ஹெல்த் இஷ்யூ, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, கோல்டு ஃபீவர்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ சம் ரீசனால் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. ஸோ அதனால தான் வீடியோஸ் வந்து ரெகுலராக இந்த பேட்ச் நான் கொடுக்கலாம்னு நினச்சா போட முடியல. இன்றைக்கி வந்து எடுத்த பூ தான் ஆக்சுவலாக இது. இல்லை என்ன அது இன்றைக்கி வந்து டுவெல்த்தா, இன்றைக்கி டுவெல்த் வந்து ஆக்சுவலாக இந்த செடி வந்து எடுத்துருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ அரும்பு வச்சுருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் உரம் சேர்க்காம இவ்வளோ அரும்பு வச்சுருக்குங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். நான் நெக்ஸ்ட் டைம் அப்டேட் பண்ணுற வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஓவராலாக செடி வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. நிறைய ஐடியாஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சம் ரீசன்னால அடுத்தடுத்து டிலே ஆகிட்டே இருக்குது. அண்ட் வந்து மல்லியுமே வந்து எனக்கு என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்குதுங்க. ஸோ அதனால் பூ பறிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கே ஒரு மாதிரி டயர்டாகிடுது. அதுக்கு மேலே எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே வரல. ஸோ அப்டேட் பண்ண முடியல. அண்ட் வந்து ஹெல்த் இஷ்யூன்றதுனால தான் பாப்பாவுக்கும் கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லை. ஸோ அவளை பார்த்துக்கிட்டு டைம் சரியாக போயிடுது. சாரி. அண்டு வந்து வெயிட் பண்ணுங்கள், நிறைய வீடியோஸ் வரும். Thank you.